நாம் பல சோசியல் மீடியாக்களிலே கூட பார்த்திருக்கின்றோம், பெற்றோர்களை எப்படியான அந்த கூடுகளிலே கொண்டு போய் வைத்திருக்கின்றார்கள். முஸ்லிம்களாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கலாம். மிருகங்களை வளர்க்கக்கூடிய அந்த கூடுகளிலே பெற்றோர்களை வைத்திருக்கக்கூடிய சமூகத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெற்றோர்களை கைவிடக்கூடிய நேரத்திலே அப்படித்தான் அவர்கள் சென்றிருப்பார்கள். அல்லாஹு தாலா அல் Quran இலே அந்த பெற்றோர்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் எதை சொல்கின்றான்? அனிஷ்குர்லி வலி வாலிதை, எனக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கள், நன்றி செலுத்துங்கள். அல்லாஹுக்கு அடுத்தபடியாக பெற்றோர்களை அல் Quran இலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான் என்றால் பெற்றோர்களுடைய கண்ணியம் எந்த அளவுக்கு இருக்கும். இந்த உலகத்திலே பெற்றோருக்கு நாம் செய்யக்கூடிய அந்த பணிவிடை சுவர்க்கத்துக்கு எங்களை என்ன செய்யும், அழைத்து செல்லும். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், தாய்மார்களுக்கு பெற்றோர்களுக்கு உம்மஹாத் இவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த பணிவிடை எங்களை சுவர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். இமாம்கள் சொல்கின்றார்கள், சுவர்க்கத்துக்கு செல்வதற்கு ஒரு ஷோர்ட் வே, சுருக்கமான ஒரு பாதை இருக்கும் என்றால் உலகத்திலே அது பெற்றோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய பணிவிடை. இன்று தன்னுடைய விருப்பத்துக்குரியவர்களுக்காக அல்லது தன்னுடன் இருக்கக்கூடிய சில போது தன்னுடைய மனைவிமார்களுக்காக சிலர் பெற்றோர்களை ஓரம் கட்டியிருக்கின்றார்கள். நாம் பல சோசியல் மீடியாக்களிலே கூட பார்த்திருக்கின்றோம், பெற்றோர்களை எப்படியான அந்த கூடுகளிலே கொண்டு போய் வைத்திருக்கின்றார்கள். முஸ்லிம்களாக இருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கலாம். மிருகங்களை வளர்க்கக்கூடிய அந்த கூடுகளிலே பெற்றோர்களை வைத்திருக்கக்கூடிய சமூகத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் பயணம் போகக்கூடிய நேரத்திலே டவுன் பகுதிகளிலே பார்க்கலாம், எத்தனையோ பேர் கை நீட்டி வாங்கி கொண்டிருப்பார்கள், கையேந்தி வாங்கி கொண்டிருப்பார்கள். அவர்கள் யாரோ ஒருவருடைய பெற்றோர் தானே, யாரோ ஒருவருடைய தாயும் தந்தையும் தானே, அல்லது யாரோ ஒருவருடைய சகோதர சகோதரிகள் தானே. அவர்களை பார்ப்பது யார்? அவர்களை பார்ப்பது யார்? பெற்றோர்களை கைவிடக்கூடிய நேரத்திலே அப்படித்தான் அவர்கள் சென்றிருப்பார்கள். அவர்களுக்கான பணிவிடையை நாம் செய்யாத போது அவர்கள் என்ன செய்வார்கள்? இப்படியான நிலைகளுக்கு மாறிவிடுவார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அவர்களை நாம் சந்திக்க வேண்டும், சிரிக்க வேண்டும், அவர்களோடு கதைக்க வேண்டும், அவர்களுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள், என்னுடைய பிள்ளைகள் வர வேண்டும், பார்க்க வேண்டும், கதைக்க வேண்டும், எனக்கு மருந்து வாங்கி தர வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் நாமோ என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்?